வெற்றிக்கான பாதைகளை தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பல ஆண்டுகளாக பெரும் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. பல ஆண்டுகள், பத்து ஆண்டு காலத்துக்கு மேலே நிறைய பேர்லாங்க. வயதிற்கு தகுந்தாற் போல் கஷ்டம். விருச்சிக ராசியெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு வெற்றி, ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஜெயிச்சு காமிக்கணும், இத்தனை பேர் முன்னாடி நம்ம வாழற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி. கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு கஷ்டம்தான். நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களோட வருங்கால சந்ததிகளுக்கு எல்லாத்தையும் சொல்லுவீங்க. இதை மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஒரு சிலவங்க நினைப்பாங்க, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான், நான் என்ன பண்ணேன், நான் ரொம்ப பாவப்பட்ட ஜென்மமோ, நிறைய பாவம் பண்ணிட்டேனோ போன ஜென்மத்தில், கர்மா வேணால் வேலை செய்தான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது எதா வேணாலும் இருக்கட்டும், அதுக்குள்ளெல்லாம் நாம ஏன் போகணும்? எந்த வினைகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஒரு குடும்பத்தில் முதல் தலைமுறை கஷ்டப்படுதுன்னா அதுக்கு அடுத்த ஐந்து தலைமுறைகள் ஓஹோன்னு இருக்கும். இதுதான் உலக நியதி, இயற்கை. இதுதான் அந்த காலத்திலேருந்து எழுதி வச்ச ஜோதிடம். ஒரு தலைமுறையில் ஏற்கனவே இருந்தவங்களாம் நல்லா இருப்பாங்க. ஒரு அஞ்சு தலைமுறை நல்லா இருந்திருக்கும், ஆறு தலைமுறை நல்லா இருந்திருக்கும். கடைசியில் பார்த்தா நடுவில் ஒருத்தவங்க அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னடா இது, எல்லாம் இவ்வளோ வசதியாக வாழ்ந்தவன் இன்றைக்கி இப்படி இருக்கிறாங்களேன்னு எல்லாம் ஏளனமாக கூட பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஏன்னா நாம் இந்த ஒரு சிறிய சின்ன விஷயத்தை நம்ம அனுபவிக்கணும்னு ஆண்டவன் கொடுத்துருக்கான். ஒரு திருஷ்டியாகவும் இருக்கலாம், இல்லை யாரோ செய்த வினையாக கூட இருக்கட்டும். அவங்க சொல்கிற மாதிரி கர்மா ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கஷ்டப்படுறோம்னு நினச்சாலும் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அத்தனையும் உயர்வான பதவியில் உயர்வாக ஓங்கி உலன் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எல்லாம் ஒரு உத்தமர்களாக இருப்பாங்க, நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதாரணமாக இருப்பாங்க. அதை தான் இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அதுதான் உங்கள் பூர்வ புண்ணியன்றது. இதுதான். இதில் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கஷ்டம்தான், வலிகளை தாங்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பின்னாடி வரவங்க ஜாலியாக இருக்கிறதுக்காக நான் ஏங்க கஷ்டப்படணும்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் நாமெல்லாம் மனுஷங்க தானே. ஒரு சில இடங்களில் ஒரு சிலதை ந நடந்து தான் ஆகும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதைத்தான் இப்பொழுது நீங்கள் விருச்சிக ராசிக்காரர் நிறைய அனுபவிக்கிறாங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க, நல்லா வசதியாக இருப்பாங்க. இன்றைக்கி கஷ்டத்தை பார்க்குறவங்க நாளைக்கு ஓஹோன்னு இருப்பாங்க, கோடீஸ்வரனாக இருப்பாங்க. நாளைய தலைமுறையை நினச்சி பாருங்கள். உங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா உங்கள் பிள்ளைங்களாம் அந்த அளவுக்கு படிப்பாங்க, உறுதியாக இருப்பாங்க, நம்பிக்கையாக இருப்பாங்க. உங்களோட வளர்ப்பு என்றைக்கும் தப்பாகவே ஆகாது. விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைகள்லாம் தெளிவாக படிப்பாங்க. இது இயல்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி எப்படி இருக்குது, நேர காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. கவலைப்படக்கூடிய இடத்துல இல்லவே இல்லை. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்க போகுது. எத்தனையோ இடத்துல செருப்பே இல்லாமல் கல் முள்ளும் வந்தா மாதிரி இந்த நடந்து வந்துட்டீங்க அவ்வளோ பாதையில்.
செப்பல் கிடையாதுங்க, ஆனால் கல் முள் நடந்து ரத்தம் வருதுங்கன்ற மாதிரி நடந்து வந்தாச்சு. இவ்வளோ கடினமான கஷ்டத்தையும் தாங்கி வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கான காலம் வந்துருச்சு. இனிமேல் இறைவன் உங்களை இனி வந்து கல்லுலேயும் முள்ளுலேயும் நடக்காத, நான் போட்டு தரேன் பாரு உனக்கு பாதை, அதில் நடந்து வான்னு உங்களை கூப்பிட்றாரு. பரவாயில்லைங்க, நடந்து வாங்க. வலிகளை தாங்கிய உங்கள் பாதம் மென்மையாக பூ போல் பஞ்சு மாதிரி பஞ்சு மெத்தையில் நடக்கட்டும். அதை தான் சொல்லுவேன். வலிகளை தாங்கிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஒரு சில இடங்களில் கடவுளுக்கு தெரியும், இதுக்கு மேலே இவங்க தாங்க மாட்டாங்க, இவங்களுக்கு ஒரு நல்லதை கொடுத்துருவோன்னு டக்குன்னு கொடுத்துருவார். அதுதான் இப்போ நடக்க போகுது. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவானுங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். அதனால தான் உங்களுக்கு எப்பயும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஆர்வங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சில ரியல் எஸ்டேட்லாம் கூட பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கும். எப்பயுமே அந்த பிடித்தா மாதிரி இருக்கிறது அவங்க தான். அந்த பிடிப்புலேயே இருப்பாங்க, அதுலேயே இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். லாபமாக நஷ்டமாக அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த வேலை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் செவ்வாய் பகவான் உங்களை எப்பயுமே வச்சுருக்காருங்க. இப்போ உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். சூரியன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் பேரெல்லாம் கெடுத்து வச்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. கோவக்காரங்க சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவங்க சொல்லுவாங்க, எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, யூஸ்லெஸ் ஃபெலோன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வேலையை இவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்கிற மாதிரி ஒரு சில வேலைகளை உங்களுக்காக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அது உங்கள் அலுவலகங்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். இந்த வேலையை அவங்கக்கிட்ட கொடுங்கப்பா, கரெக்டாக செய்வாங்க, வேறு யாராலையும் முடியாதுன்னு. இதுவே உங்களுக்கு ஒரு பேர் தான். அதை போல் உங்களுக்கான அந்தஸ்து கிடைக்கும், செய்யும் வேலைகளுக்கு மரியாதை கிடைக்கும், செய்யும் செயலுக்கெல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. கண்ணு வந்து உங்களுக்கு எத்தனையோ நாள் கலங்கி இருக்கலாம், ஆனால் இப்போ கண்ணுக்குள்ளே ஆனந்த கண்ணீர் வர்றதுக்கான காலங்கள் வந்துருச்சு. எவ்வளோ கஷ்டம் இல்லை, நிறைய தாங்கியிருப்பீங்க தானே? இதெல்லாம் தெரியுதுங்க நிறைய பேர். ஏன்னா என்கிட்ட பார்க்க வராங்கல்ல, ஜாதகம் பார்க்க வரவங்ககிட்ட நான் எத்தனையோ பேர் இதை பார்த்துட்டு எனக்கே கஷ்டமாக தான் இருக்கும், சொல்லவே முடியாது சில விஷயங்களை. அதெல்லாம் விருச்சிக ராசிக்கு நான் கண்கூடாக பார்த்துருக்குறேன். கதறி கதறி அழுவாங்க இங்கே வந்து. நான் ஒன்றும் எப்படி ஆறுதல் சொல்கிறது கூட தெரியாது. அதெல்லாம் நடந்து தான் இருக்குது. இருந்தாலும் இனி எல்லாம் நல்லா இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனையை அனுபவிக்கிறீங்களோ அவ்வளோ சந்தோஷத்தையும் ஒரு மடங்கு மேலே தான் அனுபவிப்பீங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க, சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ பழக்கப்படுத்துவீங்க. என்னென்ன செய்யணும், ஏதா செய்யணுன்ட்டு சூரியனால் உங்களுக்கு பெரும் பலம் கிடைக்குது. அதே போல் குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது.
மூதாதையர்களோட அருள் கிடைக்குது. அதே போல் உங்கள் குடும்பத்து வாரிசாக ஏதோ ஒரு சொத்து இருக்கும், அது உங்கள் குடும்பத்து வாரிசுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்லது தாங்க செய்கிறார் அவரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா பெரிய கிரகங்கள் எல்லாம் நல்ல பலனை கொடுக்குதுனாலே நீங்கள் சரியான இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ தொழில் வளர்ச்சி, நல்லபடியாக தொழில் பண்ணலாம், முதலீடு போடலாம். ஏற்கனவே போட்ட முதலுக்கே ஒன்றும் இல்லைங்க, வட்டி கட்ட முடியல, அதெல்லாம் விற்றுருவீங்க, எல்லாம் செய்வீங்க. வேலை வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். படிச்சுட்டு வந்த குழந்தைங்களுக்கு இப்போ உடனடியாக வேலை கிடைக்கும். என் படிப்புக்கு ஏற்ற வேலை வேணும், என் சம்பளம் வேணுன்றவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் இருக்குது. தாய் தந்தையோட ஆசீர்வாதம் கிடைக்கும் முதல்ல உங்களுக்கெல்லாம். இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு மாதிரி கோபமாக இருந்திருப்பாங்க, ஏதோ பிரச்சனையாக இருந்திருக்கலாம், வீண் சண்டை வீண் வாக்குவாதம்லாம் கூட நடந்திருக்கும். ஆனால் இப்போ அவங்களே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, என் பிள்ளை என் பொண்ணு நல்லா இருக்கணும், பரவாயில்ல, நாம தான் விட்டு கொடுக்கணுன்ற எண்ணெல்லாம் அவங்களுக்கு வரும். உங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாக ஏற்படுவதற்கு குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதனும் உங்களுக்கு நல்லா இருக்கார். அப்போ பாருங்கள், இப்போ தொடர்ந்து வர கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்கு. புதன் பகவான் என்ன பண்ணுறாரு, ஷார்ப்பாக இருக்க வைக்கிறார். ஏதோ குழப்பிக்கிட்டே கிடந்திருப்பீங்க, மனசுக்குள்ளே சங்கடம், மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு என்னடா இது வாங்கின இடத்துல கொடுக்க முடியலையே, அவங்க வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு எத்தனையோ பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. இல்லை நம்ம இந்த வேலைக்காக இவ்வளோ பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், ஆனால் ஒன்றுமே நிற்கலை, இதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. கூட இருக்கிறவங்களோட நகை பணம் எல்லாத்தையும் வச்சு தானே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், கடைசியில் அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் அவங்கள ஏமாத்துற மாதிரி ஆயிடுச்சு, இன்றைக்கி நிற்கதையாக நிற்கிறமேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் மாற்றத்தை புதன் பகவான் கொடுப்பார். இதை செய் இதை செய்ய, அதில் பொருளாதாரம் வரும், எல்லாத்தையும் சரி பண்ணலான்ற இடத்துக்கு கொடுப்பார். ஏன்னா மூளையை போட்டு இவ்வளோ நாள் கசக்கி குழப்பி வச்சுருந்ததுக்கெல்லாம் விடை கிடைக்குதுங்க. எல்லா விடையும் கிடைக்கும். எப்படி வழிவகை கிடைக்கும், எப்படி தேடி போகணும், எல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு நல்லபடியாக கொடுத்துட்ருக்காரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொன் பொருள் யோகம் உண்டாகும், வண்டி வாகன யோகம் உண்டாகுது. இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை சின்னதாக இருக்கிற வீட்டை விற்றுட்டு பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான நன்மைகளை செவ்வாய் பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சந்தோஷமாக இருக்கும் மனசு. கஷ்டம்லாம் தூக்கி எறிஞ்சிருவீங்க, குழப்பம்லாம் தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. இப்போ செவ்வாயும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைங்கள்லாம் ஏதாவது படிக்கணும், நான் என்ன படிக்கலாம் அப்படின்னா போலீஸ் படிங்க. போலீஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு உங்களுக்கு தகுதி இருக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எக்ஸாம் எழுதுங்க. காவலர் பணிக்கு நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி தாங்க உங்களுக்கு. உங்களுக்கு ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார்.
அதே போல் ஃபயர் தீயணைப்புத்துறைக்கு இதுக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பேங்க்கு பேங்க்கில் வேலைக்கு ஏதாவது அப்ளை பண்ணணும், இல்லை நான் ஏதாவது எக்ஸாம் எழுதணும்னா எழுதுங்க. பேங்க் எக்ஸாம்லாம் எழுதுங்க. உங்களுக்கு அத்தனை வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும் செவ்வாய் பகவான். இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறிங்க. இதை செய்யுங்க. இந்த காலகட்டத்தை தவற விடாமல் இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் தேர்வு எழுதுங்க. போஸ்டரில் கிடைக்கும். அதே போல் போஸ்டல் அது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பணியெல்லாம் கிடைச்சிச்சுன்னா நீங்களாம் ராஜாங்க. இவ்வளோ நாளாக பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எழுதினாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைகளும் இந்த தேர்வெல்லாம் எழுதலாம். குடும்பத்தில் ஒரு வருமானம் வருதுனாலே நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். கொஞ்ச காலம் அந்த வருமானம் வந்து கொஞ்ச காலம் அப்படியே தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராகிடும். மனசு ஒரு சந்தோஷந்தாங்க. இதை ஏற்றுக்கிட்டு இதை செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். பெரிய மாற்றம் இல்லை. திடீர் வந்து பணவரவு இருந்தாலும் அதே அளவுக்கு திடீர் அளவுக்கு செலவும் கொடுக்குறார். அது வீண் விரயமா இல்லை சுப விரயமான்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்தா போல் செலவு பண்ணிக்கோங்க. திடீர் உறவுகள் வருவதும் உங்களுக்கு செலவாகும். திடீர்னு வந்து ஒரு க இது செய்ய சொல்லுவாங்க, இந்த கடமையை செய்யணும், இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பங்கு போடணும், அப்படியெல்லாம் திடீர் திடீர்னு உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்னா நீ பாதி போடு, நான் பாதி போடுறேன், எல்லோரும் சேர்ந்து க சேர்ந்து தான் செஞ்சாகணும்னா கட்டாயத்துக்கு ஆட்பட்டாக வேண்டிய கட்டாயம். இது கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. வேறு வழி இல்லாமல் தவிர்க்காமல் செய்ய வேண்டிய இடத்துல இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் குழப்பத்தை தாங்க ஏற்படுத்துகிறார். இருந்தாலும் பொருளாதாரம் கொடுக்குறாரு. சந்திரன் பொருளாதாரம் கொடுக்குறாரு. மனசுக்குள்ளே திக்குன்னு வச்சுருப்பார், பயத்திலே வச்சுருக்கார். ஏன்னா வந்த பாதை அப்படி, கடந்து வந்த பாதையில் கண்ணீரும் கஷ்டமும் நிறையவேங்க. இதில் ஆண் விருச்சிக ராசிக்காரர்கள் வேணால் துணிஞ்சு நின்று இருப்பாங்க பார்த்துக்கலான்ட்டு. ஆனால் பெண் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அவங்களால முடியாத அளவுக்கு கஷ்டம். அவங்க வயதுக்கு மீறிய கஷ்டங்களை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இது இயல்பு. ஒவ்வொரு நாளும் நரகம்பா அப்படின்லாம் அனுபவிச்சுட்டு இப்போ அவங்களுக்கெல்லாம் காலம் நல்ல கனிவான காலத்தை கொடுக்குதுங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. சந்திரன் இப்போ சரியில்லாத பொழுது அந்த பழைய நினைவுகள் வந்து வந்து முட்டும். இந்த மாதிரி ஆச்சு, அவ்வளோ பணம் கொடுத்து இழந்துட்டேன், அந்த ஹாஸ்பிட்டல் போனேன், இது இழந்துட்டேன், அதை போயிட்டான், உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையை உங்கள் மனசு அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு நோயாக தாங்க மாறும், மனசாக மாறாது, மனசங்கடமாக வராது. அதனால் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காம நீங்கள் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா தீர்வே கிடைக்காது. அதனால் முடிந்த வரைக்கும் அமைதியாக இருங்க. அமைதி ரொம்ப முக்கியங்க. தினந்தோறும் பால் அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து கொடுத்தாலும் சரி, இல்லை தினந்தோறும் பால் வச்சு பூஜை அறையில் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடும் பொழுது பால் காய்ச்சி வச்சு சர்க்கரை போடாமல் இந்த நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு போட்டு தினந்தோறும் பூஜையை வச்சு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க அந்த பாலை.
உங்களை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. சந்திரனாவது சுக்கிரனாவது யாரும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் உங்களை தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடுறதுக்கு நவகிரகங்களும் ரெடி ஆகிடும். இதை தொடர்ந்து பண்ணுங்க. அப்படி இல்லையா குங்குமப்பூ ஒன்று ரெண்டு போட்டு பாலை வச்சு படைச்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்ணுன்னா தொடர்ந்து செய்யுங்க. இல்லையா வெள்ளிக்கிழமையில் பால் அபிஷேகம் அம்மனுக்கு கொடுங்க. இது ஏதாவது ஒன்று கண்டினியூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கான மாறுதல் ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வர்றாரு. உங்களோட பஞ்சம் எல்லாம் போச்சு, கஷ்டம் ச க எல்லாமே போயிடும். தரித்திர நிலையிலேருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். எதெல்லாம் உங்ககிட்ட வாங்கினேன் இந்தாப்பா அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், ஒரு பங்கு ஜாஸ்தியாகவே கொடுக்குறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க நீ என்னால், இதுக்கு மேலே என்னால் நீ கஷ்டப்பட்டேன்னு வெளியே சொல்லாது, என்னால் நல்லா இருக்கேன்னு சொல்லுன்ற மாதிரி நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல விதத்தில் மாற்றத்தை தெளிவாக கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி, திருமண பாக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்தவர்கள்லாம் சேரக்கூடிய காலம் இது. பிள்ளைகள் கிட்ட ஒரு நல்ல பேர், பிள்ளைங்களும் உங்ககிட்ட அனுசரணையாக வர்றது, சந்தோஷத்தின் அடையாளமாக நீங்கள் நிறைய விஷயத்த இப்போ முகத்தில் பார்ப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக மாற்றம் வரும், உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதையெல்லாம் சனி பகவான் அள்ளி கொடுக்குறாரு. பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. இதுதாங்க உங்கள் காலம். இந்த காலத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே கடந்து வந்த பாதையை விட்டுடுங்க, வரக்கூடிய பாதையை கரெக்டாக நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கலாம். இந்த இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருக்காரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறார். ராகுவால் இது நாள் வரைக்கும் இருந்து சின்ன சின்ன ஒரு மாதிரி பொருளாதார தடையெல்லாம் கொஞ்ச நாளாக ஏற்படுத்தி வச்சுருந்தார். இப்போ எல்லாமே நீங்கிடும். அதுவும் ஒரு பத்து பாஞ்சு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப சிக்கி தவிச்சிருப்பீங்க. என்ன பண்ண போகிறோம் அடுத்ததுன்னே தெரியாமல் இருக்கும். தன்னால் வந்து விழுங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, மன தைரியத்தை கொடுக்குறாரு, மனப்பக்குவம், எந்த விதத்துலேயும் சலனம் அடையக்கூடாது, கோபம் வரக்கூடாதுன்ற அமைப்பெல்லாம் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா கேதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாங்க. இதனால வரைக்கும் ஏதேதோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் உறவுகள் கிட்ட. இப்போ தெளிவாக ஒரு முடிவுக்கு வருவீங்க. உறவுகளாலலாம் நமக்கு பிரச்சனை வேணாம், எல்லாரும் போக வர இருக்கணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வருவீங்க. ஆனால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியலங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக பழகுங்க. மறுபடியும் போய் ஏமாந்து நிற்காதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் யாரையும் யாரையும் நம்ப முடியல. ஏமாற்றத்தை கொடுப்பதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. அது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி. அன்றைய தினம் நம்ம மனசு ரொம்ப நொந்து போயிடும் அது தெரிஞ்சுதுன்னா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தூரம் வச்சு பழகுங்க. எல்லார்கிட்டையும் கொஞ்சம் சகஜமாக இருங்க, அமைதியாக இருங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. ஒரு சாதாரணமாக தானே பேசணுன்ட்டு எதையாவது ஒன்று சொல்லாதீங்க. குடும்பத்துலேயும் உட்காந்து பேசுங்க.
பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. இதை சரியாக நீங்கள் வழிநடத்திட்டு போகிறது உங்கள் கையில் இருக்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு அனைத்தும் இறைவன் செயல்னு சொல்லிட்டு இறைவன் பாதத்தை சரணடைஞ்சால் போதுங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க.